அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் சிரிய இராணுவத்திற்கும் கிளர்ச்சி படைகளுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ளது. குறிப்பாக சிரியாவினுடைய முக்கிய அலப்போ நகரம் மற்றும் இட்லிப் நகரத்தினுடைய முக்கிய பகுதிகளை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றிய சூழ்நிலையில் அந்த பகுதிகளில் இருந்து மீண்டும் கிளர்ச்சி படைகளை அகற்றுவதற்கும் கிளர்ச்சி படைகள் மேலதிகமாக பிரதேசங்களை கைப்பற்றுவதை தடுப்பதற்குமாக சிரிய இராணுவம் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவுக்கு சார்பாக ரஷ்யாவும் வான்வெளி தாக்குதல்களை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் எதிர்பாராத விதமாக சிரியாவுக்குள் அமெரிக்காவும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியாவுக்கு படைகளை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக ஈரானின் உடைய அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே சிரியா, ஈரான், ரஷ்யா இரண்டு நாடுகளுக்குமே மிக முக்கியமான ஒரு நட்பு நாடாக காணப்படுகின்றது. மத்திய கிழக்கில் ஈரானுக்கு ஒரு மிக நெருக்கமான நாடு என்று சொன்னால் அது சிரியாவாக காணப்படுகின்றது. அதேபோல ரஷ்யாவுக்கு மிக நெருக்கமான நாடுகள் என்று சொன்னால் அது சிரியாவும் ஈரானுமாக காணப்படுகின்றது. எனவே சிரியா மீதான தாக்குதல்கள் நேரடியாக ஈரானுக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல், ரஷ்யாவுக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் என்பதைப் போலவே ரஷ்யாவும் ஈரானும் தற்பொழுது சிரியாவை பாதுகாப்பதற்காக மிக வேகமான நடவடிக்கைகளை அங்கே மேற்கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்ய விமானப்படை உடனடி தாக்குதலை கிளர்ச்சி படைகளுக்கு எதிராக ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போல ஈரான் இராணுவம் எந்த நேரத்திலும் களமிறங்குவதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம், தேவைப்பட்டால் அதாவது சிரியாவின் உடைய ஜனாதிபதி பஷீர் அல் ஆசாத் உத்தியோகபூர்வ அழைப்புக்கு காத்திருப்பதாக ஈரான் இராணுவ தளபதியும் தெரிவித்திருக்கின்றார். அதே போல ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அகாசி அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஈரான் தயாராகிவிட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. எனவே சிரியா உத்தியோகபூர்வமாக அழைத்தால் சிரிய இராணுவத்தினரால் முடியவில்லை, கிளர்ச்சி படைகளினுடைய கை ஓங்கி இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டால் ஈரான் இராணுவமும் அங்கு களத்திற்கு வரும் என்ற செய்தியை ஈரான் தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் இராணுவம் செல்வதற்கு முன்பாகவே அங்கு ஈரான் ஆதரவு போராளிகள் ஈராக்கிலிருந்து அதிகளவில் சென்றிருக்கின்றார்கள். கட்டாப் ஹிஸ்புல்லா மற்றும் புதிய பல போராளி இயக்கங்கள் ஈரான் ஆதரவு பெற்றவர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். அது தொடர்பான விடயங்களை நேற்றைய முன்னே காணொலிகளில் தெளிவாக பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் ஈரான் இராணுவமும் அங்கே களமிறங்கினால் நிச்சயமாக சண்டையினுடைய போக்கில் மாற்றம் ஏற்படும் என்பது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏனெனில் இயக்கங்கள் எவ்வளவு இருந்தாலும் ஈரான் இராணுவம் செல்லும் பொழுது ஈரான் இராணுவம் பயன்படுத்தக்கூடிய அதிநவீன ஆயுதங்கள், டேங்கிகள், ஈரான் இராணுவத்தினுடைய அத்தனை வளங்களும் சிரியாவுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அந்த போரின் போக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் சிரியாவில் இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டு அறைகள் மீது தாம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி இருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. பல ஆயுத கிடங்குகளை அளித்திருக்கின்றோம், அவர்களுடைய கட்டளை மையங்களை அளித்திருக்கின்றோம். 24 ஆளில்லா விமானங்கள், அதாவது சிரியாவுக்குள் அவர்கள் ஏவி இருக்கக்கூடிய ஆளில்லா விமானங்களை தாம் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அசாத்தின் இராணுவமும் ரஷ்யாவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் சிரிய இராணுவத்திற்கு பின்னணியில் வான் பாதுகாப்பாக இருக்கலாம், வான்படை தாக்குதலாக இருக்கலாம், இரண்டிலும் ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான உதவிகளை அங்கு ஆசாத் அரசுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் 24 ஆளில்லா ட்ரோன்கள் சிரிய படைகளை நோக்கி ஏவப்பட்டதை தடுத்து நிறுத்தி சுட்டு இடைமறித்து வீழ்த்தி இருக்கின்றோம் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல கிளர்ச்சி படையும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரிய இராணுவமும் போராளி குழுக்களும் மிக கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட தாங்கள் 4 நகரங்களை கைப்பற்றி ஹமாவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற அறிவிப்பும் அவர்களிடமிருந்து வந்திருக்கின்றது. எனவே கிளர்ச்சி படைகளும் இம்முறை ஒரு மிக பெரிய அளவிலான பின்னணி ஆதரவுடனும் அல்லது ஒரு தயார் நிலையிலும் தான் வந்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் 3 தினங்களாக ரஷ்யா நடத்தும் தாக்குதலில் 500க்கும் மேற்பட்ட கிளர்ச்சி படையினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மிக கடுமையான வான்வழி தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அவர்கள் அங்கே தாக்கு பிடித்து நிற்பதாக இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு பின்னணியில் வேறு ஏதோ சக்திகள் இருக்கின்றது என்பதை ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இது தனிய கிளர்ச்சி படையினுடைய திட்டம் கிடையாது. இதற்கு பின்னணியில் அமெரிக்கா இருக்கலாம், இஸ்ரேல் இருக்கலாம், ஏன் உக்ரைன் நேரடியாக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருப்பதை உக்ரைனிய இராணுவ அதிகாரிகளே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினத்தில் அமெரிக்காவும் ஒரு திடீர் தாக்குதலை சிரிய பிராந்தியத்தில் நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளம் ஜூப்ரட்டிஸ் இராணுவ தளத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியில் ஈரான் ஆதரவு இயக்கங்கள் மீது தாங்கள் நடத்திய தாக்குதலில் 3 ட்ரக் வண்டிகளில் ஏற்றப்பட்ட பல ராக்கெட் லாஞ்சர்கள், T-64 tank மற்றும் மோட்டார் செல்கள், ஏவுகணைகள் என்பவற்றை தாம் அளித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய பென்டகன் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இது அமெரிக்காவுக்கும் கூட்டணி படைகளுக்கும் உடனடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஆயுதங்கள் இருந்ததால் தாங்கள் அதை அளிக்க வேண்டிய தேவை இருப்பதாக ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆரம்பம் முதலே குறிப்பிட்டோம், லெபனானில் போரை நிறுத்துவதைப் போல நிறுத்திவிட்டு ஹிஸ்புல்லாக்களுடன் நேருக்கு நேர் மோதி அங்கு இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள். எனவே லெபனான் மீது நாங்கள் யுத்த நிறுத்தம் செய்கின்றோம், மத்திய கிழக்கு முழுவதும் அமைதியை ஏற்படுத்தப் போகின்றோம் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிட்டு மறைமுகமாக சிரியாவில் இந்த கிளர்ச்சி படைகளை பயன்படுத்தி இஸ்ரேல், அமெரிக்கா, உக்ரைன் மேற்குலகினுடைய மிகப்பெரிய அளவிலான சதி இங்கே இருப்பதை தெளிவாக கூறி வருகின்றோம். அதன் ஒரு அங்கமாகத்தான் இவ்வளவு நாட்கள் தாக்குதல் பெரிய அளவில் செய்யாத அமெரிக்கா திடீரென இங்கே தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஈரான் ஆதரவு போராளிகள் தங்கள் தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருந்தார்கள் என தெரிவித்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருப்பது அமெரிக்காவின் பங்கு இதில் மறைமுகமாக இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இந்த அமெரிக்காவின் பங்கு குறித்து இன்றைய தினம் ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியின் உடைய ஆலோசகர் அக்பார் வெலாயி தஸ்னிம் அவர்களும் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் மிக முக்கியமாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அமெரிக்கா ஸ்டேலின் உடைய சதியில் துருக்கி விழுந்து விட்டார்கள். தெரிந்து விழுந்தார்களா தெரியாமல் விழுந்தார்களா என்பதை நாங்கள் அறிய முடியவில்லை. ஆனால் இவர்கள் விரித்த வலையில் துருக்கி விழுந்திருக்கின்றார்கள் என்பதை டெஹ்ரான் உறுதிப்படுத்துகின்றது என தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஆரம்பம் முதலே நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த சிறிய கிளர்ச்சி படைகளுக்கு மிகப்பெரிய அளவில் பின்னணியில் துருக்கி, இவர்கள் துருக்கி ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் என்றுதான் பல முறைகள் சொல்லப்பட்டார்கள். எனவே துருக்கி இதன் பின்னணியில் இருப்பதான பல ஊகங்கள், பல ஆதாரங்களை கூட சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல துருக்கி அதிபர் எர்டோகனினுடைய பேச்சிலும் தற்போது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. சிரியா என்பது ஒரு ஜனநாயக ரீதியில் அனைவருக்கும் பொதுவான ஒரு நாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் துருக்கியின் நோக்கம் என்று நேற்று எர்டோகன் மாலை அங்காராவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அனைவரும் இந்த பிராந்தியத்தில் யுத்தத்தை நிறுத்த வேண்டும், சிரிய கிளர்ச்சியாளர்களுடன் நடைபெறும் சண்டை அங்கு நிறுத்தப்பட வேண்டும், அமைதி ஏற்பட வேண்டும் என்று கூற, எர்டோகன் மட்டும் அங்கு ஒரு புதிய ஜனநாயகம் ஏற்படுத்த வேண்டும் என்பதை போல கூறியிருப்பது ஆசாத்தினுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற விருப்பம் துருக்கிக்கு இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த துருக்கி ஆரம்பம் முதலே எந்த கூட்டணியிலும் சேராத, எந்த பக்கத்துக்கும் ஒரு ஆதரவற்ற ஒரு நிலை எடுத்திருப்பதாக காட்டிக்கொண்டாலும் கூட தங்களுடைய நலன் சார்ந்து எதையும் செய்யக்கூடிய ஒரு நாடாகத்தான் காணப்படுகின்றது. ஏனெனில் நேட்டோ கூட்டமைப்பிலும் துருக்கி இருக்கின்றார்கள். அதே நேரம் பிரிக்ஸிலும் தாங்கள் இணையப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் இஸ்ரேலுடன் வர்த்தக உறவுகளை வைத்துக் கொண்டே இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றோம் என கூறக்கூடியவர்கள். இதுவரை பாலஸ்தீனர்களுக்காக தாங்கள் அதை செய்ய போகின்றோம், இதை செய்ய போகின்றோம், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக அடுத்த நொடிய களமிறங்குவதைப் போலெல்லாம் துருக்கி அதிபர் எர்டோகன் ஆவேசமாக பல தடவைகள் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் துருக்கி இராணுவமும் சரி, துருக்கி அரசும் சரி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான எந்த ஒரு நகர்வுகளையும் எடுக்கவில்லை என்பதையும் நாங்கள் பலமுறை பார்த்திருக்கின்றோம். காசாவில், லெபனானில் எல்லாம் தாக்குதல் நடத்தும் போது மிகப்பெரிய கண்டன குரல்களை பதிவு செய்வதுடன் துருக்கியின் வேலை நின்றுவிட்டதையும் பார்த்திருக்கின்றோம்.
இந்த நிலையில்தான் ஈரானுடைய குற்றச்சாட்டுக்கள் துருக்கியை பயன்படுத்தி இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் ரஷ்யாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு யுத்தமாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது 100க்கு 100% சரியான விடயமாகத்தான் காணப்படுகின்றது. ஏனெனில் துருக்கி இந்த நேரத்தில் உண்மையில் ஈரானிய பத்திரிகைகள் இன்று வெளியிட்டிருக்காங்க, டெஹ்ரான் டைம்ஸ் மற்றும் டெஹ்ரான் தஸ்னிம் ஊடகம், ஈரானின் முதுகில் துருக்கி குத்தி விட்டார்கள் என. ஏனெனில் அண்மைய சில காலங்களாகவே அரபுலகில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கிடையில் பல பிளவுகள் இருந்தாலும் கூட பாலஸ்தீன விடுதலை என்ற ஒற்றை கோட்பாட்டில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் செய்யக்கூடிய காட்டு மிராண்டித்தனமான குற்றங்களை கண்டிப்பதில் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து வந்ததை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக சவுதி அரேபியா ஈரான் உறவில் கூட இருந்த நீண்ட விரிசல்கள் சரி செய்யப்பட்டு தூதரகங்கள் அமைக்கப்பட்டு அங்கு ஒரு மிக நெருக்கமான உறவை காணக்கூடியதாக இருந்தது. அதேபோல ஈரானுக்கு எதிர்ப்பாக இருந்த நாடுகள் கூட ஈரானின் தீவிரமான பாலஸ்தீன ஆதரவு நிலை காரணமாக ஈரானுடன் ஓரளவுக்கு நெருங்கி இருந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போலதான் இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு அனைவரும் ஒன்றிணைவார்கள். குறிப்பாக ஈரான், துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த மத்திய கிழக்கில் நிற்பார்கள் என்றெல்லாம் பலர் ஊகித்திருந்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தவிடுபொடியாக்குவதைப் போல லெபனானில் மிகப்பெரிய போரை அங்கு ஹிஸ்புல்லாக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிரியாவுக்குள்ளும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஈரான் ஆதரவு ஆலோசகர்கள் இராணுவத்தினர் சிரியாவில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே போல கமாசின் உடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நேரத்திலே தங்களுடைய ஆதரவு இயக்கங்களை சிரியாவில் தாக்குதலை நடத்த செய்வது அல்லது சிரியாவில் தாக்குதலை நடத்தும் போது ஆதரிப்பென்பது நிச்சயமாக துருக்கி இந்த இடத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் சிரியா ஈரானிலிருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு மிகப்பெரிய ஆயுத பரிமாற்ற மையமாக செயற்பட்ட ஒரு நாடு. பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் கூட அதை மீறி ஹிஸ்புல்லாக்களை ஆதரித்திருக்கக்கூடியவர்கள். ஈரான் உடைய ஆயுதங்கள் எல்லாம் சிரியா வழியாக சென்றிருந்தன. ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனத்தையும் காசாவையும் ஆதரித்து அதற்காக அங்கு போரில் குதித்திருந்தவர்கள். அதற்காக ஹிஸ்புல்லாவின் லெபனானும் கூட மிக பெரும் இழப்புகளை சந்தித்திருந்தார்கள். இப்படி லெபனானும் சரி, ஹமாஸும் சரி, காசாவும் சரி, பாலஸ்தீனமும் சரி மிகப்பெரிய ஒரு துயரத்தின் விளிம்பில் இருக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட அத்தனை பேருக்கும் நெருக்கடி கொடுக்கும் முகமாக துருக்கி சிரியாவில் தாக்குதலை ஆரம்பித்திருப்பது, அவர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். துருக்கிக்கும் சிரியா அரசுக்கும் இடையில் 1008 பஞ்சாயத்துக்கள் இருக்கலாம். துருக்கிக்கும் ஆசாத் அரசுக்கும் இடையில் முத்தங்கள் இருக்கலாம். அவர்களுக்கு வேறு பிராந்திய நலன்கள் இருக்கலாம். ஆனால் பாலஸ்தீனம் என்ற ஒற்றை நோக்கத்தில் இந்த அரபுலகம் ஒன்றிணைய வேண்டிய நேரத்தில், ஒன்றிணையும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் துருக்கி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு செயல் திட்டத்தை போல இங்கே சிரியாவில் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலுக்கு அவர்கள் ஆதரவளித்து விட்டார்கள் என்பதை ஈரான் ஊடகங்கள் இன்று வெளிப்படையாக ஈரானின் முதுகில் துருக்கி குத்தி இருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ரஷ்யாவும் பல நகர்வுகளை மேற்கொண்டிருந்த சூழ்நிலையில் ரஷ்ய இராணுவமும் தற்போது உக்ரைன் மோதலுக்கு அப்புறம் சிரிய மோதலையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே துருக்கியின் உடைய இந்த நடவடிக்கை எந்த பக்கமும் சாராமல், யாருக்கும் விசுவாசம் இல்லாமல், யாருக்கும் நேர்மை இல்லாமல் துருக்கி ஒரு கேம் ஆடுகின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. துருக்கி மீது ஈரானும் குற்றம் சாட்டி இருக்கின்றார்கள், ரஷ்ய பத்திரிகைகளும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். இன்று சிரியாவினுடைய ஊடகங்களும் துருக்கி அதற்கு பின்னணியில் பாரிய அளவில் செயற்படுகின்றார்கள் இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவில் தீவிரமடைந்து வரும் விரிவாக்கம் காரணமாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மிக கடுமையான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மாஸ்கோவும் வாஷிங்டனும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி மிகப்பெரிய அளவிலான அங்கு மோதலை நடத்தியிருக்கின்றார்கள். சிரிய அதிபர் ஆசாத்துக்கு எதிரான கிளர்ச்சியாளர்களுக்கு உக்ரைன் உதவி செய்வதாக ரஷ்யா பகிரங்கமாக அமெரிக்காவுக்கு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த இடத்திலே குறிப்பாக சிரியா விடயம் தொடர்பாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேருக்கு நேர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மோதி இருக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா ஒரு அதிரடியான போர் பயிற்சி ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவி குறிப்பாக மத்திய தரைக்கடலில் கடற்படை விமானப்படை பயிற்சிகளை ரஷ்யா அவசரமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மத்திய தரைக்கடலில் ரஷ்யா பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பது நிச்சயமாக சிரியாவில் ஒரு நெருக்கடி ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் மத்திய தரைக்கடலில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா ஒரு மிகப்பெரிய போர் பயிற்சி ஆரம்பித்திருப்பது இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பாரிய நாடுகள் வலிந்து ரஷ்யாவை ஒரு யுத்தத்திற்கு இழுத்தால், ஈரானை இழுத்தால் அதற்கான பதிலடியாக அவர்கள் ஒரு பயிற்சி ஆரம்பித்தார்களா என்பதும் இங்கே மிக முக்கியமான கேள்வியாகத்தான் தற்போது எழுந்திருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த அச்சுறுத்தலுக்கு ஹமாஸ் என்று பதிலளித்திருக்கின்றார்கள். ஹமாஸின் மூத்த தலைவர் பஷம் நயீம் இந்த பணைய கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்தியவர்கள் ஹமாஸ் அமைப்பு கிடையாது, பாலஸ்தீன இயக்கங்கள் கிடையாது. பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய அரசியலுக்காக, அரசியல் நாட்காலிக்காக வேண்டுமென்ற இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை தடுத்து காசாவிலான போரை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதை பல தடவைகள் நாங்கள் கூறியிருக்கின்றோம். எனவே நீங்கள் கூற வேண்டியது ஹமாஸுக்கல்ல, நெதன்யாகுவுக்கு உடனடியாக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துங்கள் என்று கூறுவதுதான் சரியான விடயம். அதை விட்டு சர்வதேசத்தை ஏமாற்றும் செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது, முடிந்தால் நெதன்யாகுவை கட்டுப்படுத்துங்கள் என ஹமாஸ் ஒரு பதிலை ட்ரம்புக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் இதற்கு எவ்வாறு எதிர்வினை ஆற்றப் போகின்றார் என்பதற்கு அப்பால் ஹமாஸ் ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது ஜோ பைடன் வந்தாலும் ட்ரம்ப் வந்தாலும் தங்களுடைய நடவடிக்கைகள் ஒரே போலதான் இருக்கப் போகின்றது என்பதை ஹமாஸ் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு ஆதரவாக பல இயக்கங்கள், பல்வேறுபட்ட தரப்புகள் களமிறங்கி இருப்பதாக செய்திகள் வெளியாகும் சூழ்நிலையில் லெபனானிலிருந்தும் ஹிஸ்புல்லா போராளிகள் சிரியாவுக்கு ஆதரவாக சென்றார்களா என்று மிகப்பெரிய கேள்விகள் தற்போது மத்திய கிழக்கில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஈராக்கிலிருந்து கட்டாப் ஹிஸ்புல்லா சிரியாவுக்கு வந்திருக்கும் சூழ்நிலையில் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் சிரிய அரசுக்கும் இடையில் மிக நெருக்கமான தொடர்புகள் காணப்படுகின்றன. கடந்த காலங்களில் கூட சிரியா மீது கிளர்ச்சி படைகள் தாக்குதல் நடத்திய போது லெபனானிலிருந்து நஸ்ரல்லாவின் ஹசன் நஸ்ரல்லாவின் உத்தரவுக்கமைய வந்த ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய அளவில் கிளர்ச்சி படைகளுடன் போரிட்டு சிரியாவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் நூற்றுக்கணக்கான ஹிஸ்புல்லாவினுடைய சிறப்பு படைகள் சிரியாவுக்குள் வந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக எல்லை கடவுகளில் இருக்கக்கூடிய மிக கடுமையான நெருக்கடிகள், இஸ்ரேலினுடைய வான் கண்காணிப்பு, வான்வெளி தாக்குதல் காரணமாக அவர்கள் வேறு வேறு வழிகள் மூலமாக சிறு குழுக்கள் வாயிலாக வந்திருக்கலாம் என்ற செய்திகளையும் இன்றைய தினம் பல மத்திய கிழக்கு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். என்றாலும் இதை சுயாதீனமாக எங்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. எனவே ஹிஸ்புல்லாவும் சிரியாவுக்கு ஆதரவாக சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக களமிறங்கப் போகின்றார்களா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்களில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த இஸ்ரேல் தடை விதித்திருப்பது பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஒலிபெருக்கிகள் தொழுகை நேரத்தின் போதும் வழிபாட்டு நேரங்களின் போதும் தான் அங்கே பயன்படுத்தப்படுகின்றன. அந்த நேரத்தில் மட்டும்தான் அங்கு பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்படுவது வழமையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இஸ்லாம் மக்களை, முஸ்லீம் மக்களை ஒடுக்கி வரக்கூடிய இஸ்ரேல் திடீரென பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தக்கூடாது என தடை விதித்து பயன்படுத்துபவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபராதம் விதிக்கும் என்ற புதிய சட்டங்களை ஏற்படுத்தி இருப்பது காசாவில், பாலஸ்தீனத்தில், மேற்கு கரையில் மட்டுமல்ல, குறிப்பாக இஸ்ரேல் முழுவதும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக, முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய ஒரு அடக்குமுறையின் ஒரு வடிவமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதுக்கு பலரும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். பொதுவாக இந்து கோயில்களில் கூட அங்கு திருவிழாக்கள் நடக்கும்போது ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துகின்றார்கள். தேவாலயங்களிலும் அதை போல பயன்படுத்துகின்றார்கள். புத்த மத கோயில்களில், விகாரைகளில் கூட திருவிழா காலங்களில் பயன்படுத்துகின்றார்கள். அதேபோல பள்ளிவாசல்களில் தொழுகை நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஒலிபெருக்கிகளுக்கு தடை விதித்திருப்பது இஸ்ரேலின் இன்னும் ஒரு இன ஒடுக்குமுறையின் வடிவமாகத்தான் பார்க்கப்படுகின்றதன்றி வேறில்லை என பலரும் தங்களுடைய கண்டனங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.